வணக்கம், என் பேர் அன்னிகா. நான் ஈரோடு மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி, எஸ்கேஎஸ் ரோடு, ஈரோடு. அந்த பள்ளியிலே நான் யூகேஜி படிக்கிறேன். இப்போ நாம இருபத்தி எட்டாவது அதிகாரம் பார்க்கலாம்.
Very good.
அதிகாரம் இருபத்தி எட்டு, கூடா ஒழுக்கம்.
ம்.
வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்களைந்தும் அகத்தே நகும்.
Very good.
வானுயர் தோற்றம் எவஞ்செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின்.
Very good.
வலியில் நிலைமையாம் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போற்று மேய்ந்தற்று.
Very good.
தவம் தவமறைந்து அல்லவை செய்த புதர் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்தற்று.
ம். Very good. பற்றற்றேன்.
பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் பெற்றற்றென்று ஏதம் பலவும் தரும்.
Very good.
நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில்.
Very good.
புறங்குன்றி கண்டனரேனும் அகம் குன்றி மூக்கின் கரியாருடைத்து.
Very good.
மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பல.
Very good.
கனைகொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல்.
Very good.
மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பலித்தது ஒழித்துவிடின்.
Very good.
Thank you. நன்றி.